Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஒரு மிரட்டலான அப்டேட் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ காலையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீடியோ வந்து ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக வைரலாக இருக்கு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அதை வந்து அந்த வீடியோ வந்து வைரலாக இருக்கு. Rajini sir full and full பார்த்தீங்கன்னா காப் ட்ரெஸ்ஸில் வந்து நிற்கிறாரு. கார் ஓட்டி இறங்கக்கூடிய ஒரு காட்சி அதை வந்து பார்த்தீங்கன்னா படமாக்கியிருக்காங்க. அந்த இடத்துல ப்ரெஸ் மீட்லாம் இருக்கிறாங்க. அந்த சீன் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு அப்படியே அந்த ட்ரெஸ்ஸோடய வெளியில் வர சீன் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வீடியோ தான் இப்போ வைரல் ஆயின்னு இருக்கு. ஸோ ரஜினி சாரை பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த தர்பாரில் பார்த்தா அதே ரஜினி, அதான் நம்ம 2019-20 எப்படி அந்த இருந்ததோ அதே மாதிரியே இருக்கிறாரு, அப்படியே இருக்கிறாரு, கொஞ்சம் கூட மாறல. 4 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ ரஜினி சார் இன்னும் ஃபிட்டாக இருக்கிறாரு அப்படின்றத அந்த ட்ரெஸ்ஸில் பார்க்கும்போது நமக்கு அப்படியே ஒரு கூஸ் பம்ப்ஸாக தான் இருக்குது ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே. அதை தாண்டி அந்த வீடியோவில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது பேக்ரவுண்டில் வந்து ரசிகர் எல்லாருமே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே ரஜினி சாரை பார்த்து அண்ணா தலைவா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறது நம்மளால கேட்க முடியுது. இது வந்து தமிழ்நாடு கிடையாது. ஏன்னா அந்த ஷூட்டிங் எடுக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் எடுத்துருக்காங்க. ஸோ தெலுங்கானா வண்டி தான் அங்கே இருக்குது ஃபுல்லாகவே. அங்கே இருக்கக்கூடிய போலீஸும் பார்த்தீங்கன்னா அங்கே தெலுங்கானா அந்த ஹைதராபாத் ஆந்திரா போலீஸ் தான் இருக்கிறாங்க. வேற ஒரு ஸ்டேட்டில் ரஜினி சாருக்கு இந்த அளவுக்கு வந்து ஒரு மாஸ் வரவேற்பு இருக்குன்னா எந்த அளவுக்கு இந்த மனுஷன் வந்து ஒரு பெரிய பேரும் புகழும் அந்த ஒரு பெரிய அன்பை சம்பாதிச்சிருக்கணும் அப்படின்றத ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டா இருக்கு இந்த வீடியோ. ஸோ பின்னணியில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு ஃபோட்டோ எடுக்க முடியாதா, அவர் கூட நின்று ஒரு செல்ஃபி எடுத்துக்க முடியாதா, அவர் போகிறதா அவர் வீடியோ நம்மளோட ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணிட முடியாதா, நம்ம ஒரு அதுலேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்க முடியாதா அப்படின்ற மாதிரி எந்த அளவுக்கு ஏங்கி அவர் பின்னாடி போய் கூடுறாங்க அப்படின்றது தெளிவாக தெரியுது. கூட்டம் அதிகரிக்கவே ரஜினி சார் அங்கேருந்து அவர் கிளம்பிடுறாரு. ஸோ அதை பார்க்கறதுக்கு கண்குள்ளா காட்சியாக இருக்கு. தயவு செஞ்சு யாராவது ஃப்ரீயாக இருந்தீங்கன்னாக்கா ட்விட்டரில் பார்ப்பாங்க. ஸோ ரஜினின்ற ஹேஷ்டேக் அடிச்சாலே போதும், இல்லைன்னா வேட்டைன்ற ஹேஷ்டேக் அடிச்சிங்கனாலே ஏகப்பட்ட வீடியோஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரே வீடியோ தான், அதான் அந்த ஒரு இடத்துல எடுத்த வீடியோ தான், பல ஆங்கிள்லேருந்து நிறைய பேர் எடுத்திருக்காங்க, நிறைய பேர் அப்லோட் பண்ணுறாங்க. வேற மாதிரி சம்பவம் தான் நான் சொல்லுவேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.